ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் cinema வில் அறிமுகமான அழகான hero. அந்த காலகட்டத்தில் கல்லூரி பெண்கள் அதிக விரும்பும் நடிகராக இவர் இருந்தார். மோகன், முரளி, கார்த்திக், பிரபு என பல இளம் நடிகர்கள் கோலோச்சி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இவரும் அவர்களுக்கு நிகராக கோலோச்சியவர். senthoora poove திரைப்படத்தில் செந்தூர பூவே தேன் சிந்தவா பாடலை பாடி வரும் அவர் காட்சிகள் அப்போது ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றன. இன்றும் அந்த பாடலை கேட்டால் இளைஞர்கள் மனதில் காதல் ஊறும். அந்த அளவிற்கு எண்பதுகளில் அந்த திரைப்படத்தின் பாடல் இளம் காதலர்களை குதூகலப்படுத்தியது. எண்பதுகளில் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை தமிழ் cinema வின் முன்னணி கதாநாயகனாக இருந்தவர். அதே காலகட்டத்தில் அவருடன் நடித்த நிரோஷா அவர்களை திருமணம் செய்து கொண்டவர் மாபெரும் nadigar ramki அவர்கள்.